அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, இன்னைக்குள்ள அநேக பெண்களுக்கு, பருவம் அடைந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பிரச்சனைகள் எதனால் உருவாகுகின்றது, அந்த பிரச்சனைகள் எப்படி எளிமையான முறையில் தீர்த்து கொள்வது, போக்கிக் கொள்வது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படையில் மாதவிலக்கு பிரச்சனை எதனால் ஏற்படுதுன்னா, உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இன்பேலன்ஸ் சொல்லுவாங்க, சமநிலையில் இல்லாமல் இருக்கிறதின் காரணமாக இந்த மாதவிலக்கு பிரச்சனைகள் பொதுவாக பெண்களுக்கு ஏற்படுது. சரி, பொதுவாக பெண்களுக்கு மாதவிலக்கு எப்போ ஏற்படணும் அப்படின்னு பார்க்கும்போது 21 நாட்களுக்கு மேற்பட்டு அதிகப்படியான 35 நாட்களுக்கு உட்பட்டு இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படணும். 21 நாட்களுக்கு மேலவும் அதிகப்படியாக 35 நாட்களுக்கு உட்பட்டும் மாதவிலக்கு ஏற்பட்டதுன்னா சரியா இருக்காங்க அல்லது பரவாயில்லைன்னு அர்த்தம். ஒருவேளை 21 நாட்களுக்கு உட்பட்டோ அல்லது 35 நாட்களுக்கு மேற்பட்டோ மாதவிலக்கு ஏற்படுதுன்னா அந்த பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அடிப்படையில் ஹார்மோன் இன்பேலன்ஸின் காரணமாக தான் இந்த மாதவிலக்கு பிரச்சனைகள் பொதுவாக பெண்களுக்கும் பருவம் அடைந்த பெண் குழந்தைகளுக்கும் வருது. இது தவிர்த்து சிலர் பார்க்கலாம், அதிகப்படியான உடல் பருமனாக இருப்பாங்க அல்லது ரொம்ப மெலிஞ்சு இருப்பாங்க. இந்த ரெண்டு வகைப்பட்ட உடல் அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கும் பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதை இயல்பாக நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கடுத்து முக்கியமானது, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் அநேக பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிலக்கு சார்ந்த பிரச்சனை டிப்ரெஷன், பதட்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மனப்பதட்டம். இந்த மனப்பதட்டம் பெருவாரியாக பெண்களுக்கு மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமாக இருப்பதாக விஞ்ஞானத்தில் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க, மருத்துவ விஞ்ஞானத்தில். இது மட்டும்தானான்னு பார்க்கும்போது தைராய்டு பிரச்சனை போன்ற பல காரணங்கள், கர்ப்பப்பையில் நீர் கட்டி போன்ற பல காரணங்களாக பெண்களுக்கு இன்னைக்கு மாதவிலக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை பார்க்க முடிகின்றது.
சரிங்க, அப்படிதான் இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்வது அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக எளிமையான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத மாற்று முறை மருத்துவமாகிய அக்குபஞ்சர், வர்மக்கலை, ஆரோக்கியமான ஊட்டச்சத்து முறை போன்ற முறைகளில் மாதவிலக்கு கூடியோ அல்லது குறைந்தோ இருந்தாலும் சரி செய்து கொள்ள முடியும். சரி, மாதவிலக்கு சரியா வருது அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, மாதவிலக்கு வரக்கூடிய அந்த நாட்கள்ல எந்த விதமான வயிறு சார்ந்த வலிகளும் இடுப்பு சார்ந்த வலிகளும் இல்லாமல் இருப்பது தான் சரியான உடல் ஆரோக்கியம் அர்த்தம். ஸோ இந்த விதத்தில் பெண்களுக்கு சரியாக மாதவிலக்கு ஏற்பட்டால் மட்டுமே அவர்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே சரியாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை இந்த துன்பம் உங்களுக்கு இருக்குன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு அழைத்து இந்த துன்பத்திலிருந்து மிக மிக எளிமையான முறையில் நீங்கள் விடுபட முடியும். தேவையுள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். மீண்டும் நாளை ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.